ஆஹா கல்யாணத்தில் அந்த குழந்தை எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டு விடுது. அழகி சூர்யாவுக்கும் மேக்கப் போட்டு விடு அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. ஆ போட்டு விட்றேன் தாத்தான்னு சூர்யா மாட்டினடா சாமி அப்படின்ட்டு சூர்யாவுக்கு வந்து அந்த பொண்ணு மேக்கப் போட்டு விடுது. அந்த பொண்ணு பேர் அழகி. அழகிக்கு ஏற்ற மாதிரி குழந்தை அழகாக எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டு விடுது. தாத்தா பாருங்கள் செமையாக இருக்கார். இதில் பாருங்கள் நம்ம விஜய் எப்படி இருக்கிறாருன்ட்டு, இவங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். சூர்யா அப்பாவும் சூப்பராக இருக்கார், விஜயோட அப்பாவும் சூப்பராக இருக்கார், தாத்தாவும் சூப்பராக இருக்கார், சூர்யாவும் சூப்பராக இருக்கிறாரு. ஏன்னா மேக்கப் வந்து அந்த அளவுக்கு குழந்த ரொம்ப ஹைலைட்டாக போட்டுட்ருக்குது. இந்த மேக்கப்பில் உங்களுக்கு யார் ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எல்லார் ஃபோட்டோவும் வரிசையாக கொடுத்துருக்குறேன். விஜயா, சூர்யாவுடைய அப்பாவா, விஜயோட அப்பாவா, இல்லை தாத்தாவா, இல்லை சூர்யாவே ரொம்ப அழகாக இருக்காரான்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மேக்கப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.